Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மக்களை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்தை மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், தேவ சித்தத்தின்படி செய்ய நிலைத்திருப்பான். இந்த உலகத்திலிருந்து வருகிறது எல்லாமே அழிஞ்சு போகும், உலகத்திலிருந்து வருகிறது எல்லாமே ஒளிந்து போனால் தேவ சித்தத்தின்படி வருகிறது நம்ம நினைக்கிற ஒவ்வொரு காரியம் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து அவருடைய சித்தத்தின்படி வருகிற ஒவ்வொரு வேலைகள், பிசினஸுகள், குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நம்மளை நிலைத்திருக்க பண்ணுவார். இந்த உலகத்திலிருந்து வருகிற நம்ம வெறும் தேவ சித்தம் இல்லாதபடி சரி எல்லா தடைகளையும் கர்த்தர் எடுத்து போடுவாராக. அவருடைய சித்தத்தை காத்திருப்போம். கர்த்தர் சொன்ன காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் குடும்பங்களை நிறைவேற்றி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, உங்களுடைய சித்தத்தை காத்திருக்கிற பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறப்ப உங்களுடைய சித்தத்தை அவங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய சமூகத்தில் நிலைத்திருக்கத்தக்கதாக பரலோகத்திலிருந்து வருகிற உங்களுடைய வல்லமைகளும் உங்களுடைய அற்புதங்களும் உங்களுடைய கிருபைகளை சிலப்பா எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டு உங்களுடைய சித்தத்தை காத்திருக்க உங்களுடைய சித்தத்தின்படி செய்யத்தக்கதான நல்ல இருதயத்தை, நல்ல நாணத்தை, நல்ல பலத்தை எங்களுக்கு காணச்செங்க. பிசாசான கொண்டு வருகிற தடைகளை, சோறுகளை, போராட்டம், நெருக்கங்கள் ஆண்டவரே ஒவ்வொருடைய குடும்பத்து பிள்ளைகளுக்கு வராதபடி பரத்தில் நன்மைகள், அற்புதங்களை கர்த்தர் வாய்க்க செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.